எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சுலேயோ இல்லை வெளியே போகிறதுலையோ கிடையாது. அவங்க டான்ஸில் தான் அவங்க லவ். அப்படி தான் அவங்க பார்த்தாங்க, அப்படி தான் அவங்க வாழ்க்கையை தொடங்குனாங்க.
எங்களை பொறுத்தவரை ஒரு பெரிய லெஜெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த ஒரு துணையும் இல்லாமல் மேடை கலைஞராக அவரோட பயணத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும் வந்த ஒரு பயணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த 46 வயசில் இவ்வளோ தூரம் எங்கள் மாமா பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இப்போ இந்த மறைஞ்ச இந்த 16 நாளும் ஒவ்வொரு செகண்டும் எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறிய ஒரே மேடை கலைஞர் அவர் தான் அப்படின்றது தமிழ்நாடு அரசு சைட்லேருந்து சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு.
இந்த இடத்துல சொல்லிக்கிறோம்.
அதனால தான் 2008லேயே வந்து அவர் கலைமாமணி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க எங்கிட்ட சொல்லும் போது எங்களுக்கே சில விஷயம் அப்போ தெரிய வந்துச்சு. கிரேட் மேன் அவர் தான் சொல்லுவோம். எங்களுக்கு என்னமோ அவர் எங்களோட போயிட்டாருன்ற ஒரு எண்ணம் இல்லை. உங்கள் எல்லாரோட மனசுலையும் இதயத்துலேயும் வாழ்ந்துட்டு இருக்காருன்ற மாதிரி தான் இருக்குது. எங்கள் கூடயே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு ஷூட் போயிருக்காரு, ஸோ கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எல்லாருக்கும் நன்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை மட்டும்தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எல்லா தருணத்துலேயும் நீங்கள் எல்லாரும் எங்கள் மேலே அன்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க. இனிமேவும் இருக்கணும் அப்படின்றத அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். நன்றி.
தேங்க்யூண்ணா, எல்லாருக்குமே thank you.
சூன்யம் தடவுறனால இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை சிஸ்டர். நான் இதை பற்றி உங்களுக்கு இன்னும் விரிவாக நான் இன்னொரு தருணத்தில் பேசுகிறேன். ஏன்னா இப்போ வந்து இப்போ எனக்கு எல்லாமே சொல்லணுன்ற இருக்குது. பட் ஆனால் இந்த தருணம் எனக்கு கரெக்டாக இருக்காது. அது அந்த விஷயந்தான் அதுக்கு காரணம்ன்றது கிடையாது.
அதே மாதிரி அம்மாவுடைய நடனம் அந்த இறுதி ஊர்வலத்துல அதுவும் பேசப்பட்டது. அதை பத்தி
நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சுலேயோ இல்லை வெளியே போகிறதுலையோ கிடையாது. அவங்க டான்ஸில் தான் அவங்க லவ். அப்படி தான் அவங்க பார்த்தாங்க, அப்படி தான் அவங்க வாழ்க்கையை தொடங்குனாங்க. அப்பாவை அனுப்பிச்சி வைக்கும் போதும் அவர் சாமி கிட்ட போகும்போதும் அம்மாவோட எக்ஸ்பிரஸிவ் ஆஃப் லவ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்புள் நாங்கள் எங்கள் லைஃப்பில் உதாரணமாக எடுத்துக்கிறது எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான். ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அந்யோன்யமாக யாராலையும் இருக்க முடியுமா தெரியாது. ஸோ அவங்க வே ஆஃப் லவ் எக்ஸ்பிரஸிங் தான் அது. அதை விமர்சிக்கிறீங்கன்னா உங்களுடைய புரிதல் அவ்வளோதான். ஸோ அதை நம்ம எடுத்து பேசி இன்னும் பெருசாக ஆக்க வேணாம். அதுதான் சிஸ்டர். Thank you.
இல்லை, எதுக்குமே இப்போதைக்கு பதில் சொல்லக்கூடிய ஏன்னா நாங்களும் நிறையா சோசியல் மீடியா பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் முழுமையாக தெரிஞ்ச மாதிரி, முழுமையாக கூடயே பயணித்த மாதிரி சில பேர் சொன்னாங்க.
ஒரே நிமிஷம்.
பார்க்கும்போது எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த கடந்த வருடங்களில்
இல்லை, எங்களுக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னாங்க, புதுசு புதுசாக.
நிறையா பேர் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களால் மனம் விட்டு பேசுகிற சூழ்நிலை இன்னும் எங்களுக்கு உருவாகலை, இன்னும் ரெக்கவர் ஆகலை.
இன்னும் நாங்கள் அதில் ரெக்கவர் ஆகலை, அவ்வளோ தைரியம் எங்களுக்கு வரல அப்பா விட்டு.
பட் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ அப்படியே போட்டுன்னு விட்டாச்சு. அதனால் வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு 2 பேர் குறை சொன்னாலும் ஒரு 100 பேர் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசினாங்க. இல்லை அவங்க பண்ணது சரி அப்படின்ற மாதிரி நிறையா பேசினாங்க. அதனால் அவங்களே அதை புரிஞ்சுக்குவாங்க. அதனால் இதுக்கு விளக்கம் கொடுக்க இப்போதைக்கு விளக்கம் கொடுக்குற மனநிலை இல்லை. நம்ம மெதுவாக பண்ணிக்கலாம். நம்ம.
Thank you.